ORS, oral rehydration solution. Doctor medical சீட்ல ORS எழுதி கொடுத்தாலே மோஸ்ட் ஆஃப் the மெடிக்கல்ல கொடுக்கறது இந்த ஆப்பிள் ஜூஸ் தான். ஏன் நமக்கே வயிற்று போக்கா இருக்கு, இல்ல ரொம்ப டீஹைட்ரேட்டடா இருக்கும் அப்படின்னா இதை தான் ORS நினைச்சு வாங்கி குடிப்போம். ஆனா மேட்டர் என்ன தெரியுமா? இது ORS இல்லையா. அளவுக்கு அதிகமா சுகர் கண்டென்ட் இருக்கிறதுனாலையும் இது WHO approve பண்ணாத ஃபார்முலால இருக்கிறதுனாலையும் இது ஒரு ORS இல்ல. இதை குடிச்சா இன்னுமே ப்ராப்ளம் அதிகமாகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி பல டாக்டர்ஸ் ரொம்ப வருஷமா சொல்லிட்டு தான் இருக்காங்க. அதுலயும் குறிப்பா Hyderabad ஐ சேர்ந்த Dr.Sivaranjini கோர்ட்ல கேஸ் நடத்தி போராடிட்டு வந்தாங்க. அண்ட் now finally FSSAI அந்த ஃபேக் ORS brands எல்லாத்தையும் பேன் பண்ணிருக்காங்க. அப்ப இனிமே இந்த ORS எல்லாம் மார்க்கெட்ல கிடைக்காதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்கதான் ஒரு ட்விஸ்ட். இந்த ஃபேக் ORS brand எல்லாம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஐயா எங்க கிட்ட ஆல்ரெடி ஒரு 180 கோடிக்கு ஸ்டாக்ஸ் மார்க்கெட்ல இருக்கு, அதை மட்டும் நாங்க வித்துக்கிறோமே அப்படின்னு பெர்மிஷன் கேட்க, சரி வித்துக்கோங்கப்பா அப்படின்னு Delhi High court டும் ஆர்டர் கொடுத்துட்டாங்க.
என்னென்ன சொல்றான் பாருங்க.
சோ இனிமே நாம என்ன பண்ணணும்னா ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா இந்த பிராண்ட்ஸ் எல்லாம் எப்படியாச்சும் மக்கள் கிட்ட இதை வித்து தள்ளிரணும்னு சொல்லி இன்ஃபுளுசர் மார்க்கெட்டிங்ல எல்லாம் இறங்கிட்டாங்க. இப்படி பேன் பண்ண ப்ராடக்ட்ஸை ப்ரமோட் பண்ண சொல்றீங்களேன்னு சொல்லி ஒரு சில இன்ஃபுளுசர்ஸ் அதை எக்ஸ்போஸ் பண்ணிட்டும் இருக்காங்க. சோ இந்த மாதிரியான ஃபேக் ORS எல்லாம் முற்றிலும் தவிர்க்கிறது நமக்கு நல்லது. இதை விட ஷாக்கிங்கான இன்னொரு விஷயம் சொல்லவா? அட அவங்க ப்ராடக்ட்ஸ்லயே நாங்க ORS எல்லாம் இல்லப்பா அப்படின்னு போட்டு தான் வித்துருக்காங்க. நாம தான் கவனிக்காம விட்டுருக்கோம்.
இதுக்கு தான் படிங்கடா படிங்கடான்னு அடிச்சுக்கிட்டேன் முட்டா பசங்களா.
சோ இனிமே ORS வாங்குறீங்க அப்படின்னா WHO approve பண்ண ORS ஆனு செக் பண்ணி வாங்குங்க. சேஃபா இருங்க.